பயில்வான் அவர்களே, பேர் நமக்கு தெரியாது, தெரியாத பேரை நான் என்ன சொல்றேன்? இந்த ரயில்ல தள்ளி விட்டவன் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு இதே மாதிரி பாலியல் அத்துமீறல்ல ஒரு கொலை கேஸ்ல உள்ள போயிட்டு வந்தவன் தான். அவன் திரும்ப அதை மீறி ஒரு கர்ப்பிணி பெண்ணு கிட்ட போய் அப்படி நடந்துக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒண்ணு சைக்கோவா இருக்கணும், அதை மீறி சட்டத்துல இருக்கிற ஓட்டையில வெளில வந்துடலாம்னு நினைக்கிறான். கடுமையான தண்டனைகளை வந்து நிறைவேற்றினாங்கன்னா ஒரு பயம் உருவாகுது. படம் பார்த்துட்டு வந்தா காசி மாதிரி இருக்கக்கூடிய ஆளுங்க யாராவது ஒருத்தருக்கு ஒரு சின்ன கில்ட் கிரியேட் ஆகும். அந்த கில்ட் தான் சக்சஸ் ரேட். ஐயோ நம்ம இப்படி இருக்க கூடாதுன்னு ஒரு சின்ன தாட் கிரியேட் ஆகும்.
சார், பெண்கள் இவ்வளவு பாதுகாப்பு சொல்றீங்க, 4 பெண்கள் நடிச்சிருக்காங்க. அதுல வந்து ரக்ஷிதா வரவே இல்லை. அவங்ககிட்ட ஒரு வாட்டி நாங்க கேட்டோம். கேட்கும்போது பர்சனலான விஷயம், அவங்க என்னால வர முடியாது, மற்ற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க பர்சனல் சொல்லும்போது நான் எப்படி பேசுறேன்?
இல்ல என்னன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ரொமோஷன் வந்தாங்க, அதுக்கப்புறம் ப்ரொமோஷன்லேயே வரவே இல்லை அவங்க.
நம்ம இப்ப கூட இன்னைக்கு கூட கூப்பிட்டேன், அவங்க ஷூட்ல இருக்காங்க, வரல. பாலா கூட ஒரு வாரம் முன்னாடி கூப்பிட்டு இன்னைக்கு இருந்தாரு, வாங்க. சாந்தினி வேற ஒரு படம் ஷூட்ல இருந்து பாலியில வந்திருக்காங்க. இவங்க சாட்சியம் அதே மாதிரி தான் இருக்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வராங்க. அது பர்சனல் சொல்லும்போது நம்ம அதை ஒருத்தர் போய் நம்ம அது ஒரு அநாகரிகமா இருக்கும், நம்ம ஒருத்தர் விமர்சனம் பண்றது. பட் எங்களுக்கு வந்து ரொம்ப எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது வந்து எங்க 4 ஹீரோயின்ஸும். அதுல அதே மாதிரி ரச்சிதாவை பத்தி குறிப்பா சொல்லணும். இந்த கேரக்டர் சொல்லும் போது அவங்க வந்து ரொம்ப குடும்ப பாங்கான ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த கேரக்டர்ல இருந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு அவங்களும் இந்த கேரக்டர் உள்வாங்கி எங்களுக்கு வந்து செட்ல எந்த ஒரு சின்ன ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கூட கிடையாது. ஃபுல் கோஆபரேஷன் கொடுத்தாங்க. இந்த படத்துல தான் முதல் முதல்ல அவங்க சொந்த குரல்ல டப்பிங் பேசுறாங்க. அதனால எங்களுக்கு எந்த விதமான ஒரு கசப்பும் கிடையாது.
டாக்டர்லாம் சண்டைக்கு வந்து அவங்க வாட் ஸ்கேல்ல இருக்காங்க, பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் வச்சுக்கலாம்.
நீங்க காவல்துறையை எடுத்தா நம்ம 10 படத்துல வந்து பாத்தீங்கன்னா 8 படத்துல வந்து காவல்துறையை சார்ந்த வில்லனை காட்டுறோம். அதனால காவல்துறை மொத்தம் நம்ம மேல வரப்போறாங்க. வக்கீலை காட்டுறோம், ஜட்ஜை காட்டுறோம், யாரை காட்டல, பள்ளி தாளாளரை காட்டுறோம். அதனால அப்படி கிடையாது, இது ஒரு கேரக்டர் தான். அதனால அந்த மாதிரி கோவப்பட்டு வந்தாங்கன்னா அவங்க ஒண்ணு காசி மாதிரி இருந்தா மாத்திரம் தான் கோவப்படுவாங்க.
இல்லை, ஏன் கேட்குறேன்னா பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் ஃபார்மசிக்கு பிரிஸ்கிரிப்ஷன் எழுதுவாங்க.
அப்படியா எழுதுவாங்க.
அதாவது நீங்க காட்டுறது
Muscle relaxing medicines வந்து அவங்க தான் போடுவாங்க. அதனாலதான் நானும் உங்ககிட்ட சொல்றேன்.
Fire
ஆமா,
தீக்குச்சி உரசாம ஃபயர் ஆகும்.
அதான் உரசி இருக்கு.
உரசுறதுக்கு ரெண்டும் தானே காரணம், ஆணுங்க காரணம் பெண்ணுங்க காரணம்.
யார் ரெண்டும் காரணம்? அதுதான் சொல்றாங்களே அவங்களே, நாங்க தெரியாம பண்ண ஒரு தவறுதான் அது.
தெரியாம சொல்ல முடியாது. காலை சேர்த்து வச்சுட்டு அது ஒண்ணும் நடக்காது.
அப்படி கிடையாதுங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஒருத்தங்க மேல ஒரு அன்பு காட்டும் போது தன்னை தன்னை அறியாம வேற ஒரு கேரக்டர்ஸ் தான். யாரும் வந்து இவங்களுக்கு தெரியாது. காசியை நம்பும் போது என்ன நினைக்கிறாங்க, தனக்கான ஒரு வெளிச்சமா அவங்க பாக்குறாங்க.
சார் அந்த அன்பு காட்டுற மாதிரி கிடையாது சார்.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
அதுல அன்பு காட்டுற மாதிரி தான் இல்ல.
அது எப்படி இல்லைன்னு நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷம், நான் சொல்றேன் உங்களுக்கு.
இல்ல, நீங்களே பாத்துட்டு நீங்க தான் சீன் எடுத்துருக்கீங்க, நீங்க தான் சீன் எடுத்துருக்கீங்க.
இல்ல, நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப நீங்க சாந்தினி எடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு காதல் உருவாயிருக்கு. தன் முதல் முதல்ல வந்து ஒரு வேலைக்கு வந்த இடத்துல தனக்கு கிடைச்ச முதலாளி அவ்வளோ அந்யோன்யமா பழகி ஒரு குடும்பத்துல ஒருத்தரா இருக்காரு. அவர் மேல ஒரு காதல் தான் அவங்களுக்கு ஏற்படுது.
ஒரு கேள்வி வந்து ஒழுங்கா ஒரு பதில் வராது.
எப்படி அது வந்து கோஆபரேட் செஞ்சான்றது அவங்களோட ட்ரீட்மெண்ட். அவங்களுக்கு பெயின் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த பெயின் வந்து கை தூக்கும் போதே நம்மளே ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது சில நேரம் டாக்டர்ஸ்க்கு கோஆபரேட் பண்ண மாட்டோம். கோஆபரேட் பண்ணா மாத்திரம் தான் அவங்க பண்ண முடியும். நீங்க இப்படி அர்த்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா
சார், இதுல சங்கத்தினுடைய குறை ஒன்று இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
இதுல ரேப் கேசஸ் எதுவுமே சக்சஸ், ரேப் கேசஸ் இருக்கு இல்லையா, இந்த ரேப் கேசஸ் எதுவுமே சக்சஸ் ஆகுது இல்லை.
எது எது கேட்கல.
ரேப் அண்ட் மர்டர் தான் சக்சஸ் ஆயிருக்கு. அதனால தான் இது வந்து ரேப் அதிகமாகிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன்.
மொபைல்
கரெக்ட், சமுதாயத்துல நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள் தான் இல்லைன்னா யாரும்
பாருங்க, எந்த பெண்ணும் ரேப் சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா ரேப் பண்றதை விட பலி அதிகமா இருக்கும் இந்த கோர்ட்டுக்கு போனது.
கரெக்ட் கரெக்ட்.
அதுக்காக தான் போறது இல்லை.
அதனாலதான் நிறைய பேர் ஒதுங்கி இருக்காங்க. இதுல இருந்து அவங்க வந்து வெளியில வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இதுல இருந்து வெளில வந்தா போதுன்ற ஒரு சுச்சுவேஷனு. அதை காசு எவ்வளவு டாமினேட் பண்றான், எப்படி ஒரு டேக் ஆஃப் பண்ணிக்கிறான், அதை வந்து அந்த அத்துமீறல் எவ்வளவு தூரம் போகுதுங்கிறத வெளிப்படுத்துறது தான்.
இல்லை சார், நம்ம நடிகையிலே இந்த டைரக்டர் டார்ச்சர் பண்ணாரு, இவரு கேரவன்ல டார்ச்சர் பண்ணான்னு சொல்றாங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அவங்க பேரை ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அதான் இல்ல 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 இல்ல, நீங்களும் சினிமா பேர் தானே.
இது அவங்க கிட்ட தான் கேட்டேன். என்ன கேட்டீங்கன்னா நான் என்ன நான் சினிமாக்காரன், நான் கேரவன்ல யாரையாவது கூப்பிட்டு இருந்தா பரவாயில்ல.
பக்கத்து சரி, பக்கத்து நடிகைகள் இதுவரைக்கும் நீட்டுன்னு சொல்றாங்க.
நீங்க
இல்ல,
பயில்வான் அவர்களே, பேர் நமக்கு தெரியாது, தெரியாத பேரை நான் என்ன சொல்றது?
நடிகைகள் இருக்காங்க இல்லையா, நடிகை சொல்றாங்க, ஆனா வந்து யாரும் வெளியே சொல்றது இல்லை.
எப்படிங்க அது
இல்ல,
படிச்சு சரி, சட்ட ரீதியமா வந்து இன்னைக்கு முதல்ல வந்து ஒரு பயம் வந்து ஒருத்தவங்க உருவாகணும். நம்ம வந்து இன்னைக்கு தப்பு பண்ணிட்டா ஒரு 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 மாசம் 2 மாசத்துல லாயர்ஸ் இருக்காங்க, வெளியில எடுத்துருவாங்க, சட்டத்துல ஓட்டம் இருக்குன்ற நம்பிக்கை இருக்கிறதாலதான் தைரியமா துணிஞ்சு பண்றான். இப்போ இந்த ரயில்ல தள்ளி விட்டவன் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு இதே மாதிரி பாலியல் அத்துமீறல்ல ஒரு கொலை கேஸ்ல உள்ள போயிட்டு வந்தவன் தான். அவன் திரும்ப அதை மீறி ஒரு ஒரு கர்ப்பிணி பெண்ணு கிட்ட போய் அப்படி நடந்துக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒண்ணு சைக்கோவா இருக்கணும், அதை மீறி சட்டத்துல இருக்கிற ஓட்டையில வெளில வந்துடலான்ற நம்பிக்கை தான். அப்போ அதுக்கு வந்து அந்நிய நாடுகள்ல இருக்கிற மாதிரி நம்ம வந்து சட்டங்களை கடுமையாக்கி கடுமையான தண்டனைகளை வந்து நிறைவேற்றினாங்கன்னா ஒரு ஒரு பயம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு வரும்.
ஆனா இப்போ சமீபத்துல வந்த படங்கள் வந்து முரண்பட்ட படங்கள், பெஸ்ட் லவ்வரு, கல்யாணம் ஆன பிறகு இன்னொருத்தரோட லவ் பண்றது, இதெல்லாம் இப்போ படங்கள் வந்து அவங்க படங்கள் வந்து அதுக்கு சமீபத்தில் ஒன்று விருது கூட கொடுத்துருக்காங்க, ஓரின சேர்க்கை.
எப்படி
நீங்க அதெல்லாம் மாறுபட்டு சொல்லிட்டு படம்
நான் என்ன சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறீங்க?
இல்ல. இப்போதைக்கு இப்போ வர்ற ட்ரெண்டுக்கு இது சக்சஸ் ஆகி இது வந்து ஏத்துப்பாங்களான்னு.
ஏத்துப்பாங்கன்னு நம்புறோம், நல்ல படம் பண்ணிருக்கோம்னு நம்புறோம். நீங்க நம்புறீங்களா? நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா படம் ஓரளவுக்கு?
52
42 தான்.
ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம்.
கொஞ்சம் ஸ்லோ, செகண்ட் ஹாஃப் வந்து அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு யதார்த்த சினிமாவா பண்ணணும்னு ஆசை. சினிமா மேஜிக் பெருசா காட்ட வேண்டாம்.
நல்லா இருக்கு சார் படம். ஆனா இப்ப வந்துகிட்டு இருக்க படங்களுக்கு முரண்பட்டு வருது. அதான் முக்கியமான விஷயம்.
Okay sir, thank you.